இப்போதான் ஃபஸ்ட் டைமாக சேனல் பார்க்குறீங்களா? மாம்லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல்லை எனேபிள் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த பதிவின் மூலமாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குறதுக்கான முக்கியமாக நம்ம பூஜை செய்யக்கூடிய ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பூஜை தான். அந்த சரஸ்வதி பூஜை வழிபாடு முறை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதையும், வழிபடுவதற்குரிய சரியான நேரம் நாள் என்ன அப்படிங்கிறதையும், குழந்தைங்களுக்கு வித்யாரம்பம் செய்கிறதுக்கான உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவின் மூலமாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் வீடியோ முழுமையாக புரியும். குழந்தைகளோட கல்வி சிறந்து விளங்க சரஸ்வதி பூஜை வழிபாடும் முறை வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கலைமகள், அலைமகள், மலைமகள் அப்படின்னு சொல்லக்கூடிய முப்பெரும் தேவியர்களான கலைமகள் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவி அப்படின்னு சொல்லப்படுறோம். நவராத்திரி விழாக்கள்லேயே ஒன்பதாவது நாள் தான் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பூஜையை கொண்டாடுறோம். கல்வியை மட்டுமே ஒரு மனிதன் அனைத்து நன்மைகளையும் கொடுக்க வல்லது. அப்படிப்பட்ட கல்வியினுடைய சுரூபமாக சரஸ்வதி தேவி திகழ்கிறார். சரஸ்வதி தேவியினுடைய கடாட்சம் பெறுவதற்காகவும், ஞானம், நினைவாற்றல், கலைகளில் தேர்ச்சி பெறணும் அப்படிங்கிறதுக்காகவும், இந்த சிறப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து விளங்கணும் அப்படிங்கிறதுக்காக கலைமகளை வந்து பிரார்த்தனை செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய கல்வி நலத்துக்காக நம்ம செய்யக்கூடிய முக்கியமான வழிபாடு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பூஜை. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சரஸ்வதி பூஜை எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் சரஸ்வதி பூஜை அக்டோபர் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படுது. இந்த நாளில் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவர்களும் புதிதாக கல்வி அல்லது கலைகள் தொடர்பான செயல்களை துவங்கலாம். இந்த சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு மாலை ஆறு மணிக்கு மேல் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தாயாருக்கு வெந்தாமரை அல்லது செம்பருத்தி பூக்கள் கொண்ட மலர்களால் அலங்கரித்து புத்தகங்கள் மற்றும் கலை தொடர்பான எல்லா பொருட்களையும் பார்த்தீங்கன்னா பூஜையில் வைத்து நம்ம பூஜை செய்யலாம். அன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய பூஜை பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தாயாருடைய ஃபோட்டோஸ் இல்லை சிலைகள் வச்சுருந்தீங்கன்னா வச்சு பூஜை செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியங்கள் எல்லாம் சமர்ப்பித்து தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சு பூஜையை சிறப்பாக துவங்கலாம். சரஸ்வதி பூஜையில் முக்கியமாக சொல்லப்படுறது பார்த்தீங்கன்னா வித்யாரம்பம். அப்படி வித்யாரம்பம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அன்று குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா வித்யாரம்பம் கற்றுத்தர உகந்த நாளாக கருதப்படும். வித்யாரம்பம் அப்படிங்கிறதுல வித்யா என்றால் அறிவு, ஆரம்பம் என்றால் துவங்கும் நாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அழகான சடங்கு முறை பார்த்தீங்கன்னா நமது பாரம்பரியமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து அஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா நெல் தானியம் இல்லை அரிசி மேலே பார்த்தீங்கன்னா எழுத வைப்பாங்க. நம்ம வந்து முதல் எழுத்தாக பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் ஆ அப்படின்னா குழந்தையோட கைகளை பிடிச்சு அந்த விரல் மூலமாக ஆ அப்படின்னு நெல்மணி மேலே வந்து எழுத வைப்பாங்க. இதுக்கு பேர் தான் வித்யாரம்பம். இதை சரஸ்வதி பூஜை அன்னைக்கு தொடங்குறது பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு. குழந்தைகள் ரொம்ப அறிவாற்றலோடு இருப்பாங்க, அறிவில் சிறந்து விளங்குவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வித்யாரம்பம் அப்படிங்கிற முறையில் இந்த மாதிரி ஒரு சடங்கு முறை பார்த்திங்கன்னா சரஸ்வதி பூஜை அன்னைக்கு செய்யப்படுது.
அப்படி இந்த வித்யாரம்பம் செய்ய உகந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினொன்று வெள்ளிக்கிழமை சரஸ்வதி பூஜை அன்று காலையில் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரையிலும், மதிய நேரத்தில் ஒரு மணிலேருந்து நான்கு மணி வரையிலும், மாலை நேரத்தில் ஐந்து மணிலேருந்து ஆறு மணி வரையிலும் இந்த வித்யாரம்பம் செய்து கொள்ளலாம். பிறகு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காலையில் ஏழுலேருந்து எட்டு மணி வரையிலும், பத்தரையிலேருந்து ஒரு மணி வரையிலும், மாலை நேரத்தில் அஞ்சுலேருந்து ஏழு மணி வரையிலும் வித்யாரம்பம் செஞ்சு கொள்ளலாம். இந்த ரெண்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா வித்யாரம்பம் செய்ய உகந்த நல்ல நேரம். இந்த வித்யாரம்பம் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வித்யாரம்பம் செய்யும் பொழுது நம்மளுடைய குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதிதாக கல்வி கற்க போகிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் கல்வியை வந்து கற்பிக்க போகிறீங்க. அப்போ அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா புத்தாடை உடுத்தி பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெடி பண்ணி வைக்கணும். ஒரு படி நெல் அல்லது ஒரு படி அரிசியை வந்து தட்டில் பரப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தையிலேருந்து பெரியவரோட மடியில் அமர்த்தணும். அதாவது நம்ம வீட்டில் தாத்தா பாட்டி இருப்பாங்கல்ல, அந்த தாத்தாவோட மடியில் அமர்த்தி அவர் கை பிடிச்சு நீங்கள் வந்து கற்பிக்கணும். ஏன்னா நம்மளுடைய பரம்பரையில் நம்மளோட ஜென்ரேஷனில் மூத்த குடிமக்களாக இருக்கக்கூடிய நம்மளுடைய அப்பா அம்மா இல்லை தாத்தா பாட்டி இருக்காங்கன்னா அவங்க மூலமாக வந்து குழந்தைகளுக்கு இந்த கைப்பிடிச்சு எழுத வைக்கிற முறை தான் பார்த்திங்கன்னா வித்யாரம்பம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி பெரியவர்களை வச்சு எழுதும் பொழுது பார்த்திங்கன்னா முதல் எழுத்தாக நம்ம வந்து எழுதக்கூடிய எழுத்துன்னு பார்த்திங்கன்னா பிள்ளையார் சுழி தான் போடணும் அப்படின்றாங்க. பிள்ளையார் சுழி போட்டுட்டு அடுத்து நீங்கள் எழுத்துக்கள் வந்து உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள் இது மாதிரி எழுத்துக்களை வந்து எழுத வைக்கலாம். ஆனால் முதல்ல எழுதக்கூடிய எழுத்து பார்த்திங்கன்னா பிள்ளையாரை வணங்கிட்டு பிள்ளையார் சுழி போடணும். பிள்ளையாரை வணங்கும் விதத்தில் தான் இந்த பிள்ளையார் சுழி போடுறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்தது பார்த்திங்கன்னா ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை எழுதி அதற்கு பிறகு வந்து ஆ ஆ அப்படின்னு நீங்கள் எழுத வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் எழுதக்கூடிய முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சுழி, அடுத்தது ஓம் என்னும் பிரணவ மந்திரம். இந்த இரண்டு எழுத்துக்கள் தான் முதல்ல பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு எழுதி பழக்கி விடணும். இவ்வாறு செய்கிறதன் மூலமாக பார்த்தீங்கன்னா குழந்தையினுடைய வாழ்நாள் முழுவதும் சரஸ்வதி தேவியினுடைய துணையினால் கல்வி வந்து அவங்களுக்கு துணையாக நிற்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா கல்வி கற்க துவங்கும் முன் இறைவனுடைய வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தொடங்குறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி துவங்குற கல்வியானது குழந்தைகளுக்கு இறைபக்தியை உண்டாக்கும். அது மட்டும் இல்லாமல் சரஸ்வதி தேவியினுடைய பரிபூர்ண அருளும் கிடைக்கும். அந்த குழந்தையும் கல்வியில வந்து சிறந்து விளங்குவாங்க அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. கல்வி கற்பதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த பரந்த உலகில் ஞான தேடலை அடைய முடியும். வெற்றியினுடைய அடையாளமாக விஜயதசமி விளங்குது. அதே மாதிரி கல்வியினுடைய அடையாளமாக சரஸ்வதி பூஜை விளங்குகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த சரஸ்வதி பூஜை இந்த நன்னாளில் பார்த்தீங்கன்னா இந்த எல்லா விஷயங்களையும் வந்து கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் வீட்டில் புதுசாக வந்து குழந்தைகள் கல்வி கற்க போகிறாங்க அப்படின்னா வித்யாரம்பம் கண்டிப்பாக செஞ்சு குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியை வந்து கற்பிக்கிறதுக்கு அவங்களுக்கு சரஸ்வதி தாயாருடைய பூரண அருள் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த வழிபாட்டு முறைகளை எல்லாம் மேற்கொள்ளுங்க.
இந்த சரஸ்வதி பூஜையின் போது பார்த்திங்கன்னா சரஸ்வதி மந்திரங்கள் வந்து சொல்லலாம். அந்த சரஸ்வதி மந்திரங்கள் பார்த்திங்கன்னா காயத்ரி மந்திரம் இருக்குது. இந்த மந்திரங்களை எல்லாம் நம்ம உச்சரிக்கும் போது பார்த்திங்கன்னா அன்னையினுடைய பூரண அருள் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். கல்வி கடவுள் என வழங்கப்படும் சரஸ்வதி தேவி அனைத்திலும் மூலாதனமாக இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் எந்த செயலை நம்ம செய்கிறதா இருந்தாலும் அறிவு, சாதுரியம், ஞானம், திறமை உள்ளிட்ட எல்லாற்றையும் நம்ம வளர்க்குறதுக்கு சரஸ்வதி தேவி தான் நம்மளுக்கு பூரண அருள் வந்து தரணும். அதனால் பல சிறப்புகள் கொண்ட சரஸ்வதி தேவியை வணங்கும் போது அம்பாளுக்குரிய சரஸ்வதி மந்திரங்கள் நம்ம சொல்கிறதன் மூலமாக நம்மளுடைய ஞான ஒளியில் பார்த்தீங்கன்னா அறிவுத்திறன் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மந்திரங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை எனப்படுற சரஸ்வதி பூஜையில் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறது நம்மளுக்கு பரிபூரண அருள் வந்து கிடைக்கும். இந்த எல்லா மந்திரத்தையும் பார்த்தீங்கன்னா நான் இந்த பதிவில் வந்து பதிவிடுறேன். இது எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் வச்சுட்டு நீங்கள் பூஜைகள் செய்யும் பொழுது கண்டிப்பாக இதை பார்த்து படித்து தாயாருடைய பூரண அருளை நம்மளால் வந்து பெற முடியும். முதல்ல நீங்கள் எந்த மந்திரம் சொல்கிறதா இருந்தாலும் முதல்ல சொல்லக்கூடிய மந்திரம் பார்த்தீங்கன்னா விநாயகர் துதி, ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்திரன் இளம்பிறை போலும் எயின்றனை நந்தி மகத்தனை ஞான கொழுந்தினை புத்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த மந்திரத்தை சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தாயாருடைய மந்திரங்களை வந்து சொல்லலாம். இந்த மந்திரங்கள் எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் சரஸ்வதி நமசுப்பியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தி பவபது மே சதா அப்படிங்கிற மந்திரத்தை வந்து நம்ம சொல்லலாம். இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம சரஸ்வதி தாயாரை வழிபடும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மந்திரங்களை சொல்லி நம்ம வழிபடுவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பூரண அருள் கிடைக்கும். சரஸ்வதி பூஜையில் என்னென்ன முறைகளை வழிபடணும் அப்படிங்கிற இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்ததுன்னா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.